ரொம்ப திக்காகவும் வந்து இருக்கும். ஸோ இதுவே போதும் உங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு. நான் வந்து இப்போ ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நான் நிறைய ஆயில் அப்ளை பண்ணி நைட்டே வந்து ஊற வச்சுட்டு பின்னல் போட்டு முடியை வந்து மடித்து கட்டிப்பேன். நீங்கள் ரிப்பன் இருந்தால் ரிப்பன் கூட கட்டிக்கலாம், இல்லை ரப்பர் பேண்ட் போட்டு கூட செக்யூர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுறதுனால ஸ்ப்ளிட் எண்ட்ஸும் இருக்காது, முடியும் வந்து வளர்கிறதுக்கு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப் தான். அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களாலே அந்த டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னோடய முடியில் கொஞ்சம் கூட ஆயில் இல்லை, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து என்னோடய ஹேர் வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்குது. நல்லா கம்ப்ளீட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ இந்த ஷியக்கா பேக் வந்து போடுறதுனால என்ன பெனிஃபிட்னா, நேச்சுரலாகவே உங்கள் ஹேர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டெக்ஸ்சரும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஷியக்கா போட்டால் ட்ரை ஆகுமான்னு கேட்குறவங்களுக்கு தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வந்து ஷாம்புவோ ஷியக்காவோ போடுங்க. வெறும் தலையில் ஷியக்காவோ ஷாம்புவோ தயவு செய்து போடாதீங்க. அப்படி போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முடியில் நேச்சுரலாக வந்துட்டு ஆயில் வந்து இருக்கும். அந்த ஆயில் தான் ஃபுல்.